அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வைகாசி 8 வியாழக்கிழமை, 22/5/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம் பூதேரி. பூதேரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனத்துக்கு சென்னை பைபாஸ் ரூட்டில் போனீங்கன்னா பூதேரி என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம், மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கருங்குழி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம். மதுராந்தகம் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. கருங்குழி என்ற கிராமத்தில் இன்றிரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம், ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிறுவலையம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பாக்கம். பணப்பாக்கம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சிறுவலையம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று மூன்று மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடகத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.